அனைவருக்கும் அன்பார்ந்த இனிய வணக்கம். எல்லோருக்கும் எப்பொழுதும் நல்ல நாளாக அமையட்டும். பதிவு என்னவென்றால், சீரான வருமானத்தை பெற முருகன் வழிபாடு என்னவென்று பார்ப்போம். வாரத்தில் 7 நாளும் முருகனை கும்பிடலாம், தப்பு கிடையாது. ஆனால் அதற்கான நேரமும் காலமும் நமக்கு சரிப்பட்டு வராது. தினமும் அவசர அவசரமாக வேலைக்கு போகிறவங்க, வீட்டு வேலை பார்ப்பவர்கள், பள்ளிக்கூடம் கல்லூரி போகணும். அப்படி எனும் பொழுது தினமும் கோவிலுக்கு சென்று இறை வழிபாடு செய்வது சில பேருக்கு செட் ஆகாது. வீட்டில் இருந்தபடியே தினமும் முருகனை மனதார நினைத்து வழிபாடு செய்யுங்கள், நல்லது. சரி, வாரத்தில் ஒரு நாள் கோவிலுக்கு போகலாம். வருமானத்திற்கு எந்த பிரச்சனையும் வரக்கூடாது. மாத சம்பளத்திற்கு திண்டாட்டமும் வரக்கூடாது. வேலையில் பிரச்சனை, தொழில் பிரச்சனை, அடுத்த மாதம் செலவுக்கு என்ன செய்வது என்ற சிந்தனையே இருக்கக்கூடாது. அடுத்த மாதம் வருமானம் இல்லை என்றாலும் செலவை சமாளிப்பதற்கு உண்டான இருப்பு நம் கையில் இருக்க வேண்டும் அல்லவா? இதற்கு முருகனை எந்த கிழமை வழிபாடு செய்வது என்பதை பார்ப்போம். நிரந்தர வருமானம் பெற முருகரை வழிபாடு செய்தால் என்ன பலன்? திங்கட்கிழமை காலை 6 மணியிலிருந்து 7 மணி வரை முருகப்பெருமான் சன்னதியில் நீங்கள் இருக்கணும். இந்த 1 மணி நேரமும் முருகன் கோவில் இருப்பது ரொம்ப ரொம்ப நல்லது. முடியாது என்றால் 10 நிமிடம் செலவு செய்ததாவது இந்த வழிபாட்டை செய்யுங்க. முருகா, என்னுடைய தேவைக்கு ஏற்ப பணத்தை கொடு முருகா என்று கேட்டால் நிச்சயம் முருகப்பெருமான் உங்களுடைய வேண்டுதலை சீக்கிரம் நிறைவேற்றி வைப்பார். மண் அகல் விளக்குகளில் நெய் ஊற்றி திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து விடுங்கள். அந்த முருகன் கோவிலில் அமர்ந்து ஓம் ஸ்ரீ சரவணபவ என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லுங்கள். முருகனுக்கு உங்கள் கையால் முடிந்த பூக்களை வாங்கி செல்லுங்கள். திங்கட்கிழமை இந்த வழிபாட்டை செய்பவர்களுக்கு நிச்சயம் வருமானத்திற்கு பிரச்சனை இருக்காது. அந்த வருமானம் வீண் செலவு ஆகாது, சேமிப்பு இரட்டிப்பாகும். செவ்வாய்க்கிழமைதானே முருகா வழிபாட்டிற்கு உகந்தது என்று சொல்லுவார்கள். இது என்ன திங்கட்கிழமை முருகர் வழிபாடு என்று சில பேர் சிந்திக்கலாம். கடன், நிலம், வீடு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு செவ்வாய்க்கிழமை முருகர் வழிபாடு செய்யலாம். அந்த மகாலட்சுமி நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்க வந்த மகாலட்சுமி நம்மிடம் நிலையாக தங்க வைக்க திங்கட்கிழமை முருகர் வழிபாடு செய்து பாருங்கள். உங்களுக்கே வருமானத்திலும் சேமிப்பிலும் நல்ல மாற்றம் தெரியும். இந்த வழிபாட்டை எத்தனை வாரம் தொடர்வது? கணக்கெல்லாம் உங்கள் கையில் தான் இருக்கிறது. 3 வாரம் திங்கட்கிழமை முருகரை இப்படி வழிபாடு செய்துவிட்டால் 4வது வாரம் நீ கோவிலுக்கு வராத அப்படின்னு முருகனே வந்து தடுத்தால் கூட விட மாட்டீங்க. கோவிலுக்கு திங்கட்கிழமை காலையில் ஓடி போயிடுவாங்க. அந்த அளவுக்கு நல்லதை கொடுக்கக்கூடிய சிறப்பு வாய்ந்த சூட்சமமான வழிபாடு தான் இது.
மனம் உவந்து முருகன் மீது பற்றோடு முருகப்பெருமானை வழிபாடு செய்பவர்களுக்கு எந்த நாளிலும் முருகன் ஏமாற்றத்தை கொடுக்கவே மாட்டான். அதை ஒரு சில வார்த்தைகளால் இந்த பதிவில் சொல்லி முடித்துவிட முடியாது. முருகனை கும்பிட்டு பலனை அனுபவித்த முருக பக்தர்களுக்கு மட்டும்தான் அந்த முருகப்பெருமானின் அருமை பெருமைகள் தெரியும். நீங்களும் முருக பக்தனா மாறணுமா? அவனுடைய திருவிளையாடல்களை காண வேண்டுமா? யோசிக்காமல் முதல் வேலையா நாளைக்கு எழுந்து கோவிலுக்கு போங்க, நல்லதே நடக்கும் என்ற தகவலோடு இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். அடுத்த நல்ல பதிவில் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.